ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க நம்புறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான vlog. ஏன் ஆனந்த் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ரீசன் நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழின் பார்த்தவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்.
ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்.
அப்படி தமிழின் நான் பார்க்கல ஆனந்த் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஸோ நான் ரெண்டுமே பார்க்கல ஆனந்த் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நானும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு vlog போட்டிருந்தோம். என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேருக்கு நம்ம ஃபேமிலியிலேருந்து ஒரு 10 பேருக்கு சாரீஸ் வந்துட்டு கிஃப்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1600க்கு மேலே சம்திங்.
600க்கு மேல கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம் அந்த வீடியோல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆமாங்க, யார் யாருக்கு சாரீஸ் வேணுமோ அவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரியில் அந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருப்போம் ஒரு 10 பேருக்கு வந்துட்டு நம்ம கிஃப்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 10 பேர் யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ அது யாருன்னு எனக்கும் தெரியாது. இன்க்ளூட் ஜில்லுவே ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என்ன சொன்னேன், நானும் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நானே கமெண்ட்ஸில் பார்த்தேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 7-8 கமெண்ட்ஸ் ரிப்பீட்டடாக கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கேப் விட்டு கேப் விட்டு அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க
ஒரே ஐடியில நிறைய கமெண்ட் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதுவே ஒரு 1600 மொத்த கமெண்ட்டும் சேர்த்தா
கிட்டத்தட்ட. ஆமாங்க, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பட் ஆனால் என்னென்னா 1600 கமெண்ட்ஸில் உள்ளவங்களை நம்ம எப்படி செலக்ட் பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம் என்னங்கிறதான் ரொம்ப சஸ்பென்ஸாகவும் இருக்கும், த்ரில்லிங்காகவும் இருக்கும்.
200 ட்விஸ்ட்.
த்ரில்லிங்காக மீனிங் அது எனக்கே தெரியாது என்ன பண்ண போகிறேன்னு.
எனக்கே இவங்க எப்படி எடுக்க போறாங்கன்னு எனக்கே தெரியல.
ஸோ ஒரு பிளான் வச்சுருக்கேன், இப்படி தான் பிளான் அப்படின்றது. அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக போகும் அப்படின்றது எனக்கு தெரியல. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா வீடியோ பார்க்குற நீங்கள், ஐ மீன் அதான் கமெண்ட் பண்ணியிருப்பீங்கல்ல, அது அந்த கமெண்ட்டை விட இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறது ரொம்ப முக்கியம்.
ஆமா,
ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் வந்துட்டு எந்த மாதிரி செலக்ட் பண்ண போகிறேன், அதில் உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்துட்டு இந்த வீடியோவில் முக்கியமானது வீடியோ. மூணாவது அடுத்த பாட்டு வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுவோம். அந்த 10 பேரை செலக்ட் பண்ணி நம்ம வந்துட்டு வீடியோ கொடுப்போம். ஸோ இதில் என்ன வீடியோ நான் பார்த்தீங்கன்னா 200 பேரை செலக்ட் பண்ண போகிறோம். அந்த வீடியோவில் நானாக வந்துட்டு ஒரு 10 பேரை ஒரு 200 பேரை குறிப்பிட்டதில் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து இதுதான்ப்பா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் காமிச்சிருக்க முடியும்.
காமிக்க முடியும். ஆனா அது வந்து நம்ம வீடியோ பாக்குற யாராவது ஃபேக்குன்னு நம்ப மாட்டீங்க.
பட் ஆனால் எந்த அளவுக்கு நம்புவீங்க, ட்ரஸ்டடாக இருக்கும்னு எனக்கு தெரியல. நீ ஏன் ஆள் பார்த்து செலக்ட் பண்ணிட்டா அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது, இல்லை உனக்கு தெரிஞ்சவங்கள பார்த்து செலக்ட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிடக்கூடாது.
ஆமா,
இது முகமே எனக்கு தெரியாது. நான் அப்படியே ஸ்க்ரோல் பண்ண போகிறேன். ஸோ அதில் ஒரு 200 பேரை ஸ்க்ரீன்ஷாட் அடிக்க போகிறோம்.
அதுல உங்க முன்னாடியே லைவா பண்ண போறாங்க.
ஆமாங்க, லைவாக வந்துட்டு மொபைலில் வச்சு நான் ஸ்க்ரீன்ஷாட் அடிக்க போகிறேன். அந்த 200 பேர் யாராக வேணா இருக்கலாம். எதுக்காண்டி அதை முக்கியமான இந்த வீடியோ நீங்கள் பார்த்தே ஆகணும்னு நான் சொன்னேன் அப்படின்னா, அந்த 200 பேரில் உங்கள் பேர் உங்கள் கமெண்ட் இருக்கா இல்லையாங்கிறது.
ஐடி வந்து அவங்களோட ஐடி வந்து, அதாவது உங்க ஐடி வந்து உங்களுக்கு தான் தெரியும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது உங்க உங்க ஐடி யாராவது வந்துச்சு அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாங்க, ஸோ அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கையில் உங்கள் பேர் இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இந்த கமெண்டில் கொடுத்துருவேன். ஸோ அது வந்துட்டு ஃபோன் பேசுகிறதுக்குள்ள அந்த நம்பர் கிடையாது, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான்.
அந்த நம்பருக்கு உங்களோட அந்த கமெண்ட் உங்களோட பேர் செலக்ட் ஆகிருக்கா இல்லையாங்கிறத எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், நான் அந்த 10 பேரை செலக்ட் பண்ணும்போது அதில் சப்போஸ் உங்கள் பேர் இருந்ததுன்னா எனக்கு செலக்ட் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக, அதாவது உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இன்ஸ்டானா ஈஸியாக ஐடி இது பண்ணி கண்டுபிடிச்சி நம்பர் வாங்கி இது பண்ணி நான் பர்சனலாக மெசேஜ் அனுப்பி. ஆனால் யூடியூப்பில் அந்த மாதிரி பண்ண முடியாது, பர்சனலாக மெசேஜ் அனுப்ப முடியாது.
ஆனா யூடியூப்ல அந்த மாதிரி பண்ண முடியாது.
ஸோ கமெண்ட்ஸ் தான் பண்ண முடியும். அந்த கமெண்ட்டு எப்படி என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஸோ உங்கள் ஃபோன் எங்கங்க?
என்னோட ஃபோனா? ஒரு நிமிஷம் இருக்குல்ல, எடுத்து வரேன்.
அவங்களுக்கு கொஞ்சம் ஹைட்டு பத்தலை அப்படின்றதுனால ஒரு ஸ்டூல் போட்டு நிற்க வச்சுருக்கேங்க நான். அந்த கமெண்ட் உங்களோட பேர் இருக்கா இல்லையாங்கிறத கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபோன் வந்துட்டு ஸோ அந்த வீடியோ நம்ம எடுத்துட்டோம்.
தெரியுதா?
ஒரு வருஷம் தெரியாது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த லைட்டெல்லாம் டிம் பண்ணிடுறேங்க. இதில் பிரைட்னஸை ஃபுல்லாக வச்சுருந்தேன். அந்த ஸ்க்ரீனை மூடுங்களேன் பின்னாடி. ஒரு வருஷம் ஏன்னா கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். இப்போ எங்கள் ஃபேஸ் அந்த அளவுக்கு கிளியராக இருக்காது. பட் நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸாக ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் என்ன பண்ண போகிறேன்னா இதில் உள்ள லைட்டையும் சேர்த்து ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போவாது ஒரு அளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஐ மீன் அதாவது நான் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் இது வந்துட்டு இது பண்ண போகிறேன்.
தெரியும்.
ஓகேங்களா? ஸோ கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரேன்.
இதுல போகாத, மொத்த இதுல போய் பாருங்க.
இதில் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல இருக்குங்க. 1600 கமெண்ட்ஸ் இருக்குது. அதில் தான் நம்ம வந்துட்டு இப்போ செலக்ட் பண்ண போகிறோம். 1600ல் ஃபஸ்ட்டு ஐடிக்குள்ளே போயிட்டோம்.
வீடியோ.
இதில் போயிட்டு நம்ம ஸ்க்ரோல் பண்ணலாமோ?
இது கமெண்ட் ரீப்ளே பண்ண பாதி போவதா இருக்கும்.
ஓ அப்படி வருமோ?
ஆமா,
சரி ஓகேங்க ஓகேங்க. வீடியோ ப்ளே ஆகுது, இருங்க வரேன்.
கட் பண்ணி
அந்த ஆடு முடிஞ்சாதான் ஒரு ஆடு ஓடுதுங்க.
கீழே இருக்குல்ல கமெண்ட்,
அந்த ஆடை க்ளோஸ் பண்ணிட்டியா?
யாரும் க்ளோஸ் பண்ணல.
சரி ஓகேங்க.
ஸோ இன்னும் வர ஒரு நிமிஷம் இருங்க.
கமெண்ட்ஸ் எடுத்துட்டோம். என்னங்க?
இப்படி இப்படி பண்ணுங்க.
வாவ், ஜில்லுக்கு அப்பப்போ மூளை வேலை செய்யுது.
என்னவே ஏன்னா மூளை உள்ளவ, மூளை இல்லாதவல்ல.
ஐயோ இதில் வந்துட்டு பின்னாடி உள்ள அந்த இது வந்துட்டு தெரியுதே.
லைட் வெளிச்சத்துக்கு தெரியுது.
இல்லை ஒரே வருஷங்க நான் வேறு இடத்துக்கு போய்க்கிடுதேன். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே பிரைட்னஸ் ஓவராக இருக்குது. நம்ம மொபைலால் காட்டும் போது நான் அந்த நேம் வந்துட்டு ஒழுங்காக காட்ட மாட்டேங்கி. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா இங்கே கட்டில்கிட்ட வந்துட்டேன். நம்ம கொடுக்க போகிற அந்த சாரீஸ் எல்லாமே ரெடியாக ஒரு துணியை போட்டு மறைச்சி வச்சுருக்கேங்க. ஸோ இதில் தான் அந்த 10 சாரீஸ் இருக்குது. அந்த 10 சாரீஸ் யாருக்கு போகுது என்னன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் இங்கே வந்து நம்ம செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? ஒரே வாங்க, இங்கே வாங்க. ஸோ கமெண்ட்ஸை செலக்ட் பண்ணிட்டோம். கடைசியாக வந்த கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 16 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. ஆல் the best அப்படின்ற மாதிரி வந்திருக்குங்க. சரி ஓகே, நான் ஸ்க்ரோல் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்க்ரோல் வந்துட்டு ஸோ இந்த பேஜை நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அடிக்க போகிறேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட் அடித்த பேப்பர் நான் உங்களுக்கு காமிப்பேன் இதே மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு கீழே விழுந்துருச்சுங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்துட்டு 200 பேரை செலக்ட் பண்ண போகிறோம். இது ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டாக
ஸோ இதுதான் செகண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டு. இதுதாங்க மூணாவது. ஸோ இதுலேயும் அவங்க பேர் தெரியல, அதனால ஒரு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ மூணு ஸ்க்ரீன்ஷாட் நம்ம வந்து எடுத்துக்கிறோம்.
கம்பல்சரி எடுத்தே ஆகணும். இது 7.
A few minutes later.
200 comments வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சு ஓகேங்க, குளிச்சுட்டேன் நான். அப்படியே என் வேர்வை துளிகள் அப்படியே இப்போ விழுங்க பாருங்க, அப்படியே விழும். முடியல, வெக்க சரியான வெக்கையா இருக்கு. மழை பெஞ்ச அதுக்கு வேற கூட கொஞ்சம் அப்படியே வேர்த்து ஒழுகுதுங்க. ஒரு வழியாக ஸ்க்ரீன்ஷாட்லாம் அடிச்சாச்சுங்க. வெக்க பயங்கரமாக வெக்க வேர்த்து ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் இப்போ வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சிருக்கேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாத்தையுமே எடுத்து நேராக ப்ரொஃபஷனிங் சென்டருக்கு போயிட்டு அதை ஒரு பேப்பரில், ஒரு பேப்பருக்கு 10 இருக்கிற மாதிரி, அது 20னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குங்க.
20 தானே சொன்னேன்.
ஸோ A4ல் தான் போட போகிறோம். ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா அது வந்துட்டு செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் சப்போஸ் வேறு எதுலையும் கை வச்சிடக்கூடாதுல்ல, அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு இப்போ தொடர மாதிரி தான் வச்சு செலக்ட் பண்ண போகிறேன். அது எப்படி என்ன ஏதுங்கிறது அடுத்த பிளாக்ல இருக்கும். ஸோ செலக்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு கிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ சென்ட் பண்ணிடலாம். இப்போ நான் நேராக ப்ரௌசிங் சென்டருக்கு போகிறேன். ப்ரௌசிங் சென்டருக்கு போயிட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாத்தையுமே நான் ஒரு பேப்பரில் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து அந்த பேப்பர் எல்லாத்தையுமே இதில் வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவுக்கு கிளியரன்ஸாக தெரிஞ்சிருக்காது. நான் என்ன பண்ண போறேன்னா அந்த பேப்பரில் இருக்கும்ல ஃபோட்டோஸாக இந்த வீடியோவில் நான் வந்து அட்டாச் பண்ண போகிறேன்.
அந்த பேப்பரை உங்களுக்கு அப்படியே காட்டுறோம்.
அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும்ல, அதில் பார்த்தா தெரியும்ல, இதில் நம்ம ஐடி இருக்குது, நம்ம கமெண்ட், நம்ம தான் இந்த கமெண்ட் பண்ணோம், நம்மளோட பேர் தான் இது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும்ல. அப்படி தெரிஞ்சவங்க நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு வந்துட்டு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ இதுதான் ப்ரோ என் ஐடி, நான் தான் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு இது எல்லாத்தையுமே பேப்பரில் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அந்த அந்த இதை பூரா ப்ரிப்பேராக ரெடி பண்ணி நான் கொண்டு வந்து இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணுறேன். அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேங்க.
ஸோ நம்மளோட அந்த 200 பேரை செலக்ட் பண்ணியாச்சுங்க. ஆல்ரெடி வீடியோவில் அட்டாச் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் உங்களோட பேர் இருக்கா இல்லைங்கிறது எனக்கு தெரியாது. நம்ம வந்துட்டு ஒரு ரேண்டமாக ஒரு 200 பேர் தான் நம்ம செலக்ட் பண்ணோம். அதில் வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செலக்ட் ஆனவங்க சப்போஸ் அடுத்த 10 பேரில் செலக்ட் ஆனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை ரீச் பண்ணுறதுக்கு, கான்டாக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு வேளை உங்களோட பேர் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ஐடியிலேருந்து எனக்கு நீங்கள் அடுத்து மெசேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது என்ன ஏது எப்படின்றத நான் அடுத்த vlogல சொல்கிறேன். இந்த 200 பேரில் உங்களோட பேர் இருக்கா இல்லையாங்கிறது இந்த வீடியோவோட கமெண்ட்லேயே சொல்லுங்கள். அதை தாண்டி ஜில்லுவும் இந்த வீடியோவில் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
கணக்கு இல்லை.
பட் ஆனால் அவங்களுக்கு கிடைக்கலங்க. ஆனால் அவங்களோட கமெண்ட் தான் ரெண்டாவது கமெண்ட் இருந்தது. ஆனால் வீடியோ போட்ட அன்னைக்கே இவங்க கமெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த 12 டேஸ் ஆகும் சம்திங் ஏதோ போட்டிருந்தது, அன்னைக்கே இவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அந்த வீடியோவில் அவங்க கமெண்ட் இருந்தது. ஆனால் நம்ம வந்துட்டு மனசாட்சியோட தானே பண்ணணும். ஏன்னா இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க இருக்காங்கன்றதுக்காண்டி இவங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதுல்ல.
ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததா என்னோட
ஸோ அதனால் ஸ்க்ரோல் பண்ணிட்டு தான் ஸ்க்ரீன்ஷாட் அடித்தோம். கிட்டத்தட்ட 200 பேர் அதில் செலக்ட் பண்ணோம். 200 பேரில் அடுத்த வீடியோவில் வந்து 10 பேரை செலக்ட் பண்ணி கையில் கொடுத்துருவோங்க. ஸோ இது ஃபஸ்ட் டைம் ப்ராசஸ் தான். கொஞ்சம் எனக்கே எப்படி பண்ண ஏதுன்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு வழியில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதாவது நமக்கான வழியை நம்மளே உருவாக்கி போய்கிட்டு இருக்கோங்க. ஆல்ரெடி ஒருத்தவங்க பண்ண வழியாக இருந்து நடந்து போன அந்த வழியாக இருந்தால் நம்ம ஈஸியாக நடந்து போயிடலாம். இது நம்மளா வழியை உருவாக்கி நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு என்னன்னா அந்த 10 சாரி வந்துட்டு 10 பேருக்கு போகணும், அதுதான் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஸோ அது எப்படி போக போகுது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒருவேளை செலக்ட் ஆனவங்க வந்துட்டு அந்த கான்டாக்ட் பண்ண முடியாமல் போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது.
கான்டாக்ட் பண்ண முடியாம போயிருமோ அப்படிங்கிறது தான் ஒரு பயம்.
அதை தாண்டி சரி பார்க்கலாம் எப்படி என்ன ஏது அப்படின்றது எனக்கு தெரியல. ஒருவேளை உங்கள் பேர் அதில் இருந்ததுன்னு சொன்னால் மறக்காம நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் லவ் you எல்லாருமே சேஃபாக இருங்க. அண்ட் பாய் மக்களே.
பாய்.